ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நிறைய ஆண்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்குன்னா, திருமணமானவர்கள் ஆகாதவர்கள் இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை, விந்து முந்துதல் அப்படின்ற பிரச்சனையில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா மேடம் அப்படின்னு, சரி பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கு. ஆனாலும் சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நீங்க பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பா இதுல பிரச்சனையில இருந்து முழுவதுமாக வெளியில வர்றது அப்படின்றது மிக சிரமம். இதுக்கு காரணமா, இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமா இருக்கிறது முக்கியமா ஸ்ட்ரெஸ். அதாவது ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், அல்லது மது அல்லது சிகரெட் பழக்கத்துக்கு ஆளானவர்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லாம ஒரு சரியான உணவு பழக்கம் வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிடுறது. நான் நிறைய இங்க சென்னையிலேயே பாத்தீங்கன்னா லைக் ஒரு தெருவுக்கு ஒரு பிரியாணி கடை, ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்கு. அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையில நிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பேச்சுலர்ஸ் எல்லாருமே மோஸ்ட்லி அங்கதான் சாப்பிடுறீங்க. சோ தினம் தினம் உங்களுடைய இளம் வயதுல ஒரு உணவு பழக்க முறை இவ்வளவு மிக மோசமாக இருக்கும்போது கண்டிப்பா எல்லாருமே ஒரு திருமணத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை எதிர்கொள்றாங்க. திருமணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் எதிர்கொள்றாங்க. சோ உங்களுடைய லைஃப் ஸ்டைல்ல இதுக்கான எக்ஸசைசஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர் ஒரு கவுன்சிலிங் எடுத்து, அந்த பயம் பதட்டம் ஒரு காரணமா இருக்கு. சரியான ஒரு செக்ஷுவல் எஜுகேஷன் கிடைக்காததும் ஒரு காரணமா இருக்கு. சோ ப்ராப்பர் ஒரு கவுன்சிலிங் எடுத்துட்டு அதுக்கான ஒரு ஃபுட் மாடிஃபிகேஷன், ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லாம் நீங்க மாத்திக்கிட்டு ப்ராப்பரா உங்களுடைய லைஃப ரொம்ப ஆக்டிவோட அண்ட் சரியான மனநிலைமையோட கான்பிடன்ட் லெவலை அதிகப்படுத்திக்கிட்டு கண்டிப்பா இந்த பிரச்சனைய ஒரு மாத்திரை லைக் வேற எது மாதிரியான ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட் அப்படின்றது போகாமலேயே உங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லயே இதை சரி பண்ணிக்கலாம். நன்றி.